நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல், முக்கியமான ஒரு அரசாணை, தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்ட ஒரு அரசாணை என்று நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் தலைமுறை பட்டதாரிக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு அரசாணை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதுதான் இந்த தகவல், சரிங்களா? நாள் பாருங்கள், பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, சரிங்களா? இன்றைக்கி வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. படிக்கிறேன். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வேலை வாய்ப்புகள் வழியாக நிரப்புவர். ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலமாக நிரப்பப்படுகின்ற பணியிடங்களுக்கு, சரிங்களா? இதை நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ளணும். அரசு பணியிடங்களில் முதல் தலைமுறை பட்டதாரிக்கு முன்னுரிமை அளித்தல், முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வழங்கல் தொடர்பான அரசின் விரிவான வழிகாட்டு நெறிமுறை, சரிங்களா? நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம் இந்த அரசாணையை. அது வழிகாட்டு நெறிமுறைகளெல்லாம் கொடுத்து மனிதவள மேலாண்மை துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான மானிய கோரிக்கை தொடர்பான உரையின் போது மாண்புமிகு நிதியமைச்சர் நான் அன்றைக்கி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டோட சட்டமன்ற சட்டப்பேரவையில் அறிவிச்சது. கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள் ஒன்று, முதல் தலைமுறை பட்டதாரிகள், தமிழக அரசு பள்ளியில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள், சரிங்களா? எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக நிரப்பப்படுகின்ற பணியாளர்களுக்கு இதெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுத்து சொல்லியிருக்காங்க. மேலே ஒன்றில் படிக்கப்பட்ட அரசாணை ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் ஆண்டு கல்வியாண்டு முதல் இதுவரை பட்டதாரிகளே இல்லாத குடும்பத்திலிருந்து பாருங்கள், இரண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் கல்வியாண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று இங்கிருந்து இந்த நோட் பண்ணிக்கங்க. ஒற்றைச்சாளர முறையில் தொழிற்கல்வி பயில தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு சாதிப்பாகம் என்று வருமானத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமலும் அம்மாணவர்கள் செலுத்த வேண்டிய கல்வி கட்டணம் முழுவதையும் சில நிபந்தனைகளுடன் அரசு ஏற்று ஆணையிட்டது. மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் வேலைவாய்ப்புகள் வழியாக நிரப்பப்படுகின்ற அரசு பணிகள் முதல் தலைமை பட்ட கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள் மற்றும் தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக இவ்வரசாணை வெளியிடப்பட்டது. இவ்வரசாணை வெளியிடப்பட்டது. மேற்குறிப்பிட்ட அரசாணையின் அடிப்படையில் பார்த்துக்குங்க. இதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன், இதில் இருக்கிறத நீங்கள் படித்து பார்த்துங்க, சரிங்களா? அதான் கொடுத்துருக்குறாங்க. ஓ சரிங்களா? இந்த அரசாணையை நீங்கள் மீண்டும் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துங்க, முழுமையாக படித்து பார்த்துங்க, சரிங்களா? அதான். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த பட்டதாரி சான்றுகள் வாங்காதவங்க வாங்கி கொள்ளட்டும், சரிங்களா? நன்றி.